சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய நிறைய மூலிகைகளை ஒவ்வொரு பதிவிலும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சித்தர்கள் சொன்ன மருத்துவ முறை ஒவ்வொரு நோய்களுக்கும் 3 உடல் தேகிகளுக்கும், அதாவது இந்த 3 தோடங்கள்னு சொல்றோம் பார்த்தீங்களா, வாதம், பித்தம், கபம், மூன்றுக்கும் ஏற்ற மாதிரியான நம்மளுடைய உடல்நல பிரச்சனைக்கு ஒரே ஒரு மூலிகை எப்படிங்க பல வகையில பயன்படுத்தலாம்ன்றதும் நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு முக்கியமான மூலிகை நீங்க அதை எப்படி பயன்படுத்தலாம், குறிப்பா எண்ணெய் குளியல் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு. இது வரைக்கும் நான் எண்ணெய் குளியல் எடுக்கல அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்க, உடல்ல பல நோய்கள் உங்களுக்கு கண்கூட பார்க்கலாம், நல்லாவே கொண்டு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் உங்களுக்கு என்னென்னு நான் சொல்லட்டுமா? மேடம், எந்த வயசுல இருந்து நம்ம எண்ணெய் குளியல் எடுக்கலாம், என்னன்னைக்கு எண்ணெய் குளியல் எடுக்கலாம், எல்லாருமே எண்ணெய் குளியல் எடுக்கலாமா, எந்த எண்ணெயில நம்ம பயன்படுத்தி எண்ணெய் குளியல் எடுக்கலாம், எண்ணெய் குளியல் எடுக்கிற அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன, இந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்துறதுனால என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் டேண்ட்ரஃப், அதை தாண்டி போனீங்கன்னா பாடி ஹீட், நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது, சைனசைட்டிஸ் இருக்குது, மைக்ரேன், ஒற்றை தலைவலி, வெர்டிகோன்னு சொல்லுவாங்க, தலை சுத்தல் இருந்துக்கிட்டே இருக்குங்க, காதில் ஒரு மாதிரி ஒரு மெயின்னு ஒரு சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்லாம் சொல்கிறீங்களா? இந்த ஆயில் நம்ம யூஸ் பண்ணலாம் வாரம் 2 முறை. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய நிறைய மூலிகைகளை ஒவ்வொரு பதிவிலும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சித்தர்கள் சொன்ன மருத்துவ முறை ஒவ்வொரு நோய்களுக்கும் 3 உடல் தேகிகளுக்கும், அதாவது இந்த 3 தோடங்கள்னு சொல்றோம் பார்த்தீங்களா, வாதம், பித்தம், கபம், மூன்றுக்கும் ஏற்ற மாதிரியான நம்மளுடைய உடல்நல பிரச்சனைக்கு ஒரே ஒரு மூலிகை எப்படிங்க பல வகையில பயன்படுத்தலாம்ன்றதும் நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான மூலிகை நீங்க அதை எப்படி பயன்படுத்தலாம், குறிப்பா எண்ணெய் குளியல் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு. இது வரைக்கும் நான் எண்ணெய் குளியல் எடுக்கல அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்க, உடல்ல பல நோய்கள் உங்களுக்கு கண்கூட பார்க்கலாம், நல்லாவே குணமாகும். ஏன் சொல்றேன்னா, எண்ணெய் குளியலோட அவசியம் நிறைய பேருக்கு தெரியுங்க. இப்ப நிறைய மருத்துவர்கள் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க நிறைய விஷயங்கள். நீங்க வந்து வாதம் சம்பந்தப்பட்ட ஒரு நோயா இல்ல கபம் பித்தம் சம்பந்தப்பட்ட நோயா, உடனே எண்ணெய் குளியல் தான் நிறைய மருத்துவர்கள் உங்களுக்கு சொல்லுவாங்க. சித்தர்களும் சொன்ன ரகசிய முறை, வாழ்வியல் முறையே இருக்குங்க. எதுக்கு நம்ம மருந்தை தேடி தேடி எல்லாத்துக்கும் மெடிசன் சொல்லுங்க மெடிசன் சொல்லுங்கன்னு எதற்கு? ரொம்ப சிம்பிளா எண்ணெய் குளியல் மூலமாகவே நிறைய நோய்கள் நமக்கு குணமாகுது. இதுல இருக்கக்கூடிய சந்தேகங்கள் உங்களுக்கு என்னென்னு நான் சொல்லட்டுமா? மேடம், எந்த வயசுல இருந்து நம்ம எண்ணெய் குளியல் எடுக்கலாம், என்னன்னைக்கு எண்ணெய் குளியல் எடுக்கலாம், எல்லாருமே எண்ணெய் குளியல் எடுக்கலாமா, எந்த எண்ணெயில நம்ம பயன்படுத்தி எண்ணெய் குளியல் எடுக்கலாம், எண்ணெய் குளியல் எடுக்கிற அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன, எண்ணெய் குளியல் எடுத்தா எனக்கு கபம் வந்துருமா, கோல்டு வந்துருமா, இல்ல உடல் உஷ்ணம் இன்னும் அதிகமாயிடுச்சு, எண்ணெய் குளியல் எடுக்கிற அன்னைக்கு நான் நல்லா தாங்க இருந்தேன், எண்ணெய் குளியல் எடுத்தேன், கண் எரிச்சல் வந்துச்சு, சூட்டை கிளப்பிடுச்சு, இப்படியெல்லாம் நிறைய வந்து விஷயங்கள் நீங்க சொல்றீங்க இல்லையா? சரி, எண்ணெய் குளியல் சரியான முறையில் எப்படி எடுக்கலாம்னு சொல்கிறேன். இப்போது 3 உடல் தேகிகள் அப்படின்னு நான் சொன்னேன். இது எப்படிங்க நாங்கள் கண்டுபிடிக்கிறது? நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டீங்க, நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3 உடல் தேகிகளுக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு எண்ணெய் ப்ரிப்ரேஷன் நம்ம பண்ணி நம்ம குளிக்கலாங்க. நீங்கள் வீட்டிலலாம் பார்த்துருப்பீங்க, நம்ம அம்மாக்களோ பாட்டிமார்களோ என்ன செய்வாங்கன்னா, நல்லெண்ணெய் எண்ணெய் குளியல் எடுக்கிறீங்க, இரு இரு எண்ணெய் தேய்ச்சி விடுறேன்னு சொல்லிட்டு எண்ணெய் எடுத்து அடுப்பில் வைப்பாங்க. உங்களுக்கு தேவையான அளவு. அதில் ஒரு 2 பல் பூண்டு தட்டி போட்டுருவாங்க, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போடுவாங்க, ஒரு 4-5 மிளகு போட்டுட்டு அது சூடானோடனே வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போதே அந்த எண்ணெயை அப்படியே உச்சந்தலையில் ஊற்றி அப்படியே தட்டி தட்டி விட்டு ஸோ நம்ம பாடி ஃபுல்லாக மசாஜ் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா சூடாக இருக்கக்கூடிய வெந்நீர், ஸோ வெது வெதுப்பான வெந்நீர் இருக்கும். ஸோ அதை எடுத்து நமக்கு குளிக்கிறதுக்கு கொடுப்பாங்க. இதுதான் எண்ணெய் குளியல் எடுக்கக்கூடிய ஒரு சரியான முறை. இதுலேயுமே சித்த மருத்துவத்தில் நிறைய எண்ணெய் வகைகள் நமக்கு சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு இந்த நோய் இருக்கா, சரும நோய் இருக்கா, இந்த எண்ணெயை பயன்படுத்துங்க, இந்த மூலிகை எண்ணெயை பயன்படுத்துங்க. இல்லை மூட்டு வலி இருக்கா, ரொம்ப சிம்பிளுங்க, இந்த ஆயில் யூஸ் பண்ணுங்க. இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய பேருக்கு மூட்டுக்கல்ல வலி இருக்குன்னா அது சரியாகிறதுக்கு, ஸோ மூட்டு பிரச்சனை, மூட்டுக்கள் ஏற்படக்கூடிய வலி, ஒரு ட்ரைனஸ், இது குறையிறதுக்கு எண்ணெய் தன்மை ரொம்ப முக்கியம். அந்த எண்ணெய் பசை நம்ம உடலில் இருந்துச்சுனாவே பல நோய்கள், நரம்பு சம்மந்தப்பட்டோ இல்லை ஜாயிண்ட் பெயினோ, நமக்கு நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், டென்ஷனாகவே இருப்பாங்க, பித்தம் அதிகரித்தல், இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு குறையும். ஒரு எண்ணெய் நான் சொல்கிறேன், வீட்டில் சிம்பிளாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரும நோய்கள் இருந்தாலும், வாதம் இருந்தாலும், பித்தம் கபம் எது இருந்தாலும் இதை ஈஸியாக நமக்கு வந்து இந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கிளைமேட்லேயும் நம்ம யூஸ் பண்ணலாங்க. இப்போது பனிக்காலத்தில் எனக்கு எண்ணெய் குளியல் ஒத்துக்காதுன்னா ஓகே விட்டுருங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிப்ரவரியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். தை முடிஞ்சு அடுத்த மாதத்துலேருந்தே நமக்கு என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக கதிரவனோட உஷ்ணம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அப்போது கண்டிப்பாக இந்த எண்ணெய் உங்களுக்கு தேவைப்படும். ரொம்ப சிம்பிளுங்க. இந்த கார்போக அரிசி அப்படின்ற ஒரு மூலிகையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? கார்போக அரிசி அப்படின்னு சொல்கிறது கருஞ்சீரகம் மாதிரியே இருக்கும், கருப்பு கலரில் விதை. ஸோ அந்த விதையோட பலன்கள் என்ன? சரும நோய்களுக்கு, தலைமுடி உதிர்தல் பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே பயன்படுது. ரொம்ப வருஷமாக எனக்கு அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு நிறைய பேர் சொல்வீங்க. ஸோ இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் நமக்கு சரியாகணும்னாலும் நம்ம இந்த கார்போக அரிசியை பயன்படுத்தலாம். நிறைய மருந்துகளில் சித்த மருத்துவத்தில் இந்த கார்போக அரிசி பயன்படுதுங்க. ரொம்ப சிம்பிளாக இந்த கார்போக அரிசி நீங்கள் வாங்கிட்டு வாங்க. ஒரு 100 கிராம் அளவுக்கு இருந்தாலே போதும். 100 கிராம் அளவுக்கு கார்போக அரிசி நமக்கு தேவை. இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். நைட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, பால், உங்களுக்கு அந்த கார்போக அரிசி ஒரு 100 கிராம் இருக்கு இல்லைங்களா, பசும்பால், பச்சை பசும்பாலை விட்டு அதை ஊற வச்சுருங்க. நைட் ஃபுல்லாக ஊறட்டும். காலையில் அதை வந்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்க போகிறோம்.
அதுக்கப்புறம் சீரகம். சீரகம் வந்து 1-2 நம்ம தட்டி பொடியாகவே எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய். இவ்வளோதாங்க. இந்த எண்ணெயை நம்ம செய்ய போகிறோம். இந்த கார்போக அரிசி நல்ல பசும்பாலில் ஊறி இருக்கிறத அரைச்சி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதனோட சீரகம், நல்லெண்ணெய். எவ்வளவு நல்லெண்ணெய் நம்ம விட போகிறோம்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு இந்த ரெண்டு மூலிகையும் சேர்த்து நல்லா தைல பதமாக காய்ச்சி வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்துறதுனால என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு டேண்ட்ரஃப், அதை தாண்டி போனீங்கன்னா பாடி ஹீட், நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது, சைனசைட்டிஸ் இருக்குது, மைக்ரேன், ஒற்றை தலைவலி, வெர்டிகோன்னு சொல்லுவாங்க, தலை சுத்தல் இருந்துக்கிட்டே இருக்குங்க, காதில் ஒரு மாதிரி ஒரு மெயின்னு ஒரு சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்லாம் சொல்கிறீங்களா? இந்த ஆயில் நம்ம யூஸ் பண்ணலாம். வாரம் 2 முறை இந்த எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிடத்துலேருந்து 30 நிமிடத்துக்குள்ளே வெது வெதுப்பான தண்ணீரில் நம்ம குளிச்சுக்கிட்டே வரலாம். இதை தாண்டி இந்த ஆயில் வேறு எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரும பிரச்சனைகள், அடிக்கடி முகப்பரு, மங்கு இருக்குது, இல்லை சருமத்தில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, படர்தாமரை தொந்தரவு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஆயிலை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ உடலில் ஏற்படக்கூடிய நிறைய சருமத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் குணமாகறதுக்கு இந்த எண்ணெய் ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இதை தாண்டி உங்களுக்கு சைனசைட்டிஸ் இருக்குன்னா கருநொச்சி தைலம் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ கருநொச்சி தைலம் வந்து லேசாக ஹீட் பண்ணிவிட்டு வாரம் ஒரு முறை நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம குளிச்சுக்கிட்டே எண்ணெய் குளியல் எடுத்துக்கிட்டே வரும்பொழுதும் சைனசைட்டிஸ் பிரச்சனை குணமாகுது. அதிகமான உடல் உஷ்ணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஜம்பீர தைலம் பயன்படுது. ஜம்பீர தைலம்னா இது வீட்டிலேயே நீங்கள் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது தான். ஜம்பீர தைலம்னா எலுமிச்சை, ஸோ எலுமிச்சை சாறு எடுத்து செய்யக்கூடிய தைலம், ரொம்ப சிம்பிளுங்க. இதுக்குமே சீரகம் அதிமதுரம் நமக்கு தேவைப்படுது. சீரகம் அதிமதுரம் 100 100 கிராம் பொடியாக எடுத்துக்கலாம். ஜம்பீரம் அப்படின்னு சொன்னால் எலுமிச்சை பழ சாறு 100 ml அளவுக்கு எடுத்துக்கோங்க. எவ்வளோதான். இந்த மூணுமே சேர்த்து நல்லெண்ணெயில் காய்ச்சி எடுக்க போகிறோம். இந்த எலுமிச்சை பழ சாறு விட்டு இந்த ரெண்டு மூலிகையும் அதனோட சேர்த்து நல்லா காய்ச்சி எடுக்கிறது தான் ஜம்பீர தைலம். ஸோ இதுவுமே நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுட்டே வரும்பொழுது பித்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு குணமாகுது. கண் எரிச்சல், பித்தம் இருக்குங்க, வாய் கசப்பு இருக்குங்க, நுரையீரல் நமக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் நமக்கு தீர்வதற்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு தைலமாக இருக்கும். வாதம் குறையிறதுக்கும் நான் சொன்ன இந்த கார்போகரிசி தைலத்தை பயன்படுத்தலாம். ஸோ எண்ணெய் குளியல் ரொம்ப ரொம்ப அவசியம். தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் நம்ம எண்ணெய் குளியல் அப்படின்னு கிடையாது. ஸோ தொடர்ந்து மாதம் 2 முறையாவது நீங்கள் எண்ணெய் குளியல் எடுத்தீங்கன்னா அதனுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறையவே இருக்கும். ஸோ எண்ணெய் குளியல் எடுத்துட்டா நிறைய பேர் சொல்கிற விஷயம், எனக்கு ஹீட் அப்படி கண்ணில் தெரியுதுங்க, நார்மலாக இருந்தது ஹீட்டு கிளப்பிடுச்சுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அது என்ன நடக்கும் நம்ம உடல்லன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எண்ணெய் குளியல் எடுத்த உடனே நம்ம வந்து வெளியில் போகிறதோ இல்லை எண்ணெய் குளியல் எடுத்த உடனே நல்லா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குறது, வெயிலில் இருக்கிறது, ஏசி அறைகளில் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறது. முக்கியமாக அசைவ உணவுகள் சாப்பிடுவோம். நிறைய பேர் சண்டே ஆனால் எண்ணெய் குளியல் எடுத்துட்டு மதியம் நல்லா ஃபுல்லாக நான்வெஜ் சாப்பிட்டு நைட் ஏசியில் தூங்கிடுவோம். அடுத்த நாள் கண்டிப்பாக ஹீட்டாக மாறும். அந்த மாதிரி செய்யாதீங்க. எண்ணெய் குளியல் எடுக்கிற அன்னைக்கு தேங்காய் பால் கஞ்சி ரொம்ப முக்கியம். பூண்டு, வெந்தயம், பச்சரிசி, தேங்காய் பால் சேர்த்து கஞ்சி மாதிரி காலையிலே இதை சாப்பிட்ருங்க. ஸோ உடல் நலனுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ எண்ணெய் குளியல் எடுக்கிற அன்னைக்கு லைட் ஃபுட் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி ஒரு வழிமுறையை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உடலில் பல நோய்கள் உங்களுக்கு குணமாகும். மேலும் எண்ணெய் குளியல் பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.